Hi everyone, இன்னைக்குரிய வசனம் என்ன அப்படின்னா Zechariah 4:6. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். Not by might nor by power, but by my spirit, saith the Lord of hosts. உங்களுக்கு எதுனா கவலையாக இருக்கா? ஸோ இது நடக்கலையே, ஏன் இப்படி நடக்குது, ஸோ அந்த மாதிரி என்னால் முடியலையே அப்படின்னு எதுனா ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வார்த்தை நமக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணுது அப்படின்னா, எதுனாலையும் முடியல, லைக் என்னோட ஸ்ட்ரென்த்னால இல்லை, ஆர் நான் நம்பியிருந்தவங்களால எதுவும் ஆகலை, ஸ்டில் தேவனுடைய ஆவியினால எல்லாமே ஆகும்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம அதை விசுவாசிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். Have a nice day.